Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இரவு வானிலை அறிக்கையில தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய போகிறது, இனி வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த அளவுக்கு மழை தீவிரமாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போறோம். நமது muthuselvam weatherman YouTube சேனலுக்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். ஸோ நம்ம இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கோம். நம்மளுடைய கணிப்பு மீண்டும் வெற்றி அடைந்தது. மீண்டும் தென் மாவட்டங்களை குறிப்பிடத்தக்க பேர் சொல்லக்கூடிய வகையில ராமேஸ்வரத்துல இன்றைக்கு 41 சென்டிமீட்டர் வந்திருக்கிறது. அனைத்து கணிப்புகளும் தென் மாவட்டங்கள் இந்த வருஷம் மழையே இருக்காது, மழை குறைவாக இருக்கும், பற்றாக்குறையாக இருக்கும், எல்லா கணிப்புகளும் வந்தது. தனித்துவமாக இந்த சோலோ வெதர்மேன் அப்படின்ற மாதிரி தனித்துவமாக நம்ம சொல்லியிருந்தோம். சொன்னது சொன்னபடி நடந்தது. அதே மாதிரி நான் நேற்று இரவும் என்னுடைய குரூப்ல பயணிக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும், என்னோட யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் தெரியும், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். திருநெல்வேலியில மிக கனமழை பதிவானது. ராமநாதபுரத்துல சொன்னது சொன்னபடி அதி அதி தீவிர கனமழை, extremely very very heavy rainfall spells வந்து வந்திருக்கு. இதை நம்ம நேற்றே கணிச்சிட்டோம். அடர்ந்த கிழக்கு திசை காற்று ஒரு பகுதிக்குள்ள சுருங்கும் போது அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அந்த மேகக்கூட்டங்கள் அங்கேயே மேக வெடிப்பாக கிளவுட், அதாவது மிகப்பெரிய கிளவுடு, அதாவது நம்ம இந்த வரலாற்றுல இந்த மாதிரியான ராமநாதபுரத்தில் ஏற்பட்டது இது வரைக்கும் கிடையாது. ஸோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய இந்த வருஷத்திலே முதல் தென் மாவட்டத்தில், அதுவும் சொல்லக்கூடிய வகையில ராமேஸ்வரத்தில் 41 சென்டிமீட்டர் வந்திருக்கிறது. இந்த வருடத்துடைய வடகிழக்கு பருவமழையின் மிக அதிகப்படியான மழைப்பொழிவும் இதுவும் கூட. ஆக நம்ம வெற்றி அடைந்துட்டோம், நீங்களும் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, நானும் வெற்றி அடைஞ்சிருக்கேன். என்னோட யூடியூப் சேனலும் மீண்டும் சொன்னதை சொன்னபடி வாக்கை காப்பாற்றிருக்கோம் அப்படின்றதுல நான் பெருமை அடைகிறேன். ஸோ வாங்க இன்னைக்கு நைட்டு எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ நேற்று வரைக்கும் இலங்கையிலிருந்து குமரிக்கடல் வரை நிலவி வந்த காற்று சுழற்சியானது தற்போது இலங்கை அருகாமையிலும் இலங்கையின் மீதும் தீவிரமாக நிலவி வருகிறது. இதனுடன் இணைந்த கிழக்கு திசை காற்றும் வலுவாக வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று இரவு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இன்று 10 மணி 11 மணிக்கு பிறகு மழை தொடங்கி இரவு மற்றும் நாளை அதிகாலையில கனமழையாகவோ அல்லது மிக கனமழையாகவோ தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாளை பிற்பகலிலும் தென் மாவட்டங்களில் பரவலாக விட்டு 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 மழை பெய்யக்கூடும். இன்றைக்கு பொறுத்தவரையில தூத்துக்குடி, திருநெல்வேலி நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு நைட் எங்க மழை இருக்குன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் இன்னைக்கு நைட்டு மழை பெய்ய போகுது. நல்ல மழையா இருக்கும். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க, ஒரு 11 மணிக்கு மேல ஸ்பெல்ஸ் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது லேட் ஆனாலும் ஒரு 12 மணிக்குள்ள மேக்ஸிமம் வந்துருன்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். நைட்டு கண்டிப்பா மழை இருக்கு, நாளைக்கும் மழை இருக்கு. தென் மாவட்டங்கள்ல மழை தொடரும்.